அனைவருக்கும் வணக்கம். இன்று மெகா கும்பமேளா பத்தி தான் பேச போறோம். கும்பமேளா பத்தி பேச போ போறோம்னு அது அப்படின்னா என்ன என்று தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்துல ஹரிஷ் இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டாரு. பிரகாராஜ் என்ற ஊர்ல தான், உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஊர்ல தான் இப்ப வந்துட்டு மெகா கும்பமேளா நடந்துட்டு இருக்கு.
முன்னாள் அலகாபாத் அதுதான் முக்கியம்.
ஆமா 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 முன்னாள் அலகாபாத்து தான்.
ம்.
அங்கதான் வந்துட்டு இப்ப கும்பமேளா நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு மௌனி அமாவாசை என்பதனால ஏறக்குறைய பத்து கோடி பேரு.
சிறப்பான நாள் இன்னைக்கு.
ஆமா. ஆஹ்
நாற்பது பேர்த்த கார் காவு வாங்கிச்சு, ஆறு அறுபது பேர் பலத்த காயத்தோட இருக்கிறாங்க. அதுதான் முக்கியம்.
ஓ, மௌனி அமாவாசைன்றதுனால.
சிறப்பான நாள் இல்ல, சிறப்பு இந்த இப்படிதான் தெரிவிக்கணும்.
ஆமா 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 ஆமா.
ஆஹ்
ச- அது புனித நீராடுறதுக்காக போயிருக்காங்க அங்க.
ஆமா,
அந்த அப்படி என்ன சிறப்பு அந்த புனித நீர்ல?
அதெல்லாம் வருவாங்க.
ஆஹ்
வேற எங்கேயும் போகிறதுக்கு இடம் இல்லாம இங்க வந்து போயிட்டு போறாங்க. என்னடா பார்த்தா தண்ணி உப்பு கைக்குது, அதுதான் சிறப்புன்றாங்க கேட்டா.
ஆஹ்
அது அதுக்காக வந்துட்டு மினி அமாவாசை மெகா அமாவாசைன்னு சொல்லிட்டு நடத்திட்டு இருக்கிறாங்க. இல்ல மினி அமாவாசை வேற இருக்குதான் அப்படின்னு என்ன?
உம் மினி அம்- மினி அமாவாசை இல்ல, மினி கும்பமேளா.
மினி கும்பமேளா, மினி கும்பமேளா.
ஆஹ் கும்பமேளா அதாவது ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறதுக்கு பேர் வந்து அரை கும்பமேளா.
ஆஹ்
அதே பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிறதுக்கு பேர் வந்து முழு கும்பமேளா. இது வந்து மெகா கும்பமேளா. அதாவது நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிறதுக்கு பேர் வந்து மெகா கும்பமேளா. அப்போ இது வந்துட்டு எப்பையில இருந்து இந்த கும்பமேளா தொடங்குதுன்னா, கிமு அறுநூத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டுல இருந்து இந்த கும்பமேளா வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு வந்துட்டு இருக்கு. அத வந்துட்டு இவரு யோகி ஆதித்யநாத் அவர் வந்ததுக்கு பிறகு, முதல்வர் ஆனதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்துட்டு அவர் யோகி ஆதித்யநாத் கும்பமேளா நடத்தினாரு. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நட நடத்தும் போது அது முழுக்க முழுக்க பிஜேபியை ப்ரமோட் பண்றதுக்காகவும் modi யை modi யும் யோகி ஆதித்யநாத்தையும் ப்ரமோட் பண்றதுக்காக முழுக்க முழுக்க அவங்க கட்சி வளர்ச்சிக்காக மட்டும் அதை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் நடக்குது கும்பமேளா. இந்த கும்பமேளாவிலயும் அவங்கள மட்டும் ப்ரமோட் பண்ணி நடத்தியிருக்காங்க. ஆரம்பத்திலேயே நீங்க சொன்னீங்க நாற்பது பேரை பழி வாங்கிருச்சு. எதனால அந்த நாற்பது பேரை பழி வாங்கினது, என்ன காரணம்?
அதுதான் யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க? மக்களுக்கா?
ம்.
விஐபி கோட்டான்னு விஐபியில போறாங்களே அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ஆ.
நம்ம raghulgandhi ஐயாவும் அதை தான் சொல்லியிருக்கிறாரு.
ம், ம், ம்.
இப்ப இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவங்களை சரியா பராமரிச்சு பண்ணாத காரணத்தினாலதான் இந்த உயிரிழப்பு ஆயிருக்குது, இதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட சொல்லியிருக்கிறாரு.
ம், ம்.
அது இருக்கட்டும், மொதல் அந்த உப்பு தண்ணின்றது ஃபர்ஸ்ட் தெளிவா என்னன்னு சொல்லுங்க.
அது மக்களுக்கு தெரியணும்ல என்னான்ட்டு.
ஆமா, அது உப்பு தண்ணி ஏன் அந்த தண்ணி உப்பு கரிக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, உம் இந்த தண்ணி ஏற்கனவே அதுல வந்து இந்த காசி நீர், கங்கை நதியின் தூய்மைய நீர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது புனித நீர்னு சொல்லுவாங்க. அந்த புனித நீரோட சிறப்பு என்னன்னாக்க, அங்க இருக்கிற மக்கள்லாம் மலம் க கழிக்கிறது, ஆஹ் அவங்க குளிக்கிறது, சிறுநீர் கழிக்கிறது எல்லாம் போறது அந்த நீர்ல தான். அதனாலதான் அந்த தண்ணீர் வந்து புனித நீரா இருக்குது. அது மட்டும் அங்க ஏற்கனவே அங்க இருக்கிற மக்கள் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கும்பமேளாவுக்கு போறவங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கான பேர் போறவங்க ஏற்கனவே புனிதமா இருக்கிற நீரை மீண்டும் புனிதமாக்குறாங்க.
மீண்டும் புனிதப்படுத்துறாங்க.
ஆமா, இததான் அப்பயே பெரியார் வந்து அப்பயே எழுதிட்டாரு, காசிக்கு போறவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு அவரு வந்து எழுதியிருக்காரு. ஹம் இங்க இருந்து வெயில்ல நல்ல உச்சி வெயில்ல போவாங்க. போனோடனே என்ன பண்ணுவாங்க, தண்ணி பார்த்தோன்னே தண்ணியில இறங்கிடுவாங்க. இறங்கிட்டு சூடா அடிச்சு விட்டுருவாங்க, சிறுநீரை கழிச்சு விட்டுருவாங்க. புனித நீராயிருந்தா சிறு சிறுநீர் கழிஞ்சிட்டா.
அதாவது அதுல இருந்து எந்திரிச்சு வந்தவங்க புனிதம் பெறல, அதற்குள்ள போறவங்க தான் தண்ணியை புனிதமாக்குறாங்க. அப்பதான் அதுதான் தெரியுது அர்த்தம்.
ஆமா ஆமா ஆமா, அததான் பண்றாங்க. அந்த கங்கை நீரை சுத்தமாக்குறதுக்குன்னு ஏறக்குறைய இருபது கோடி இருபதாயிரம் கோடி என்னமோ modi வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல முதல் முறையா பிரதமர் ஆனப்பயே
அவரு ஏன் அதை பண்றாரு? நம்ம ஆளுங்கள்ட்ட சொன்னா ஃப்ரீயா பண்ணிட்டு போயிருவாங்களே, சுத்தம் பண்ணிட்டு போயிருவாங்களே.
ஆஹ் அந்த மாதிரி ஒதுக்குனாரு. அது இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அது அப்படியே சிறுநீர் கலந்து கலந்த புனித நீராகத்தான் இருக்குது. உண்மையிலேயே அதுதான் புனித நீரோ என்னவோ அதை அவங்கதான் சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு சிறப்புகள்லாம் மெகா கும்பமேளாவுல நடந்துட்டு இருக்கு. மேலும் இன்னும் இன்னும் சிறப்புகள்லாம் நிறைய இருக்கு. பார்த்துருப்பீங்களா நீங்க? அங்க ஒரு நடிகை போயிட்டு முழு ஆஹ் இதா இருக்காங்க, சாமியாரா மாறி இருக்காங்க.
ஓஹோ.
அந்த நடிகை பேரு என்னன்னாக்கா, அவங்க வந்து தமிழ்ல கூட நடிச்சிருக்காங்க.
தா ஆனந்த்கிரி.
ஷாமாய் மம்தா ஆனந்தகிரி. ஐம்பத்தி ரெண்டு வயசுல தமிழ்ல நடிச்சிருக்காங்க. அவங்க வந்துட்டு முழு துறவியாக மாறி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரு பா ஊசி பாசி விற்கிற ஒரு பொண்ணு, மோனலிஷான்ற பொண்ணு ஒரே நாளையில வந்து உலகம் முழுசும் ட்ரெண்டிங் ஆயிருக்கு. அது அதுக்கு அது இல்ல, அந்த பொண்ணு வந்து இப்ப புதுசா படத்துல நடிக்கிறதுக்கு, அதான் மணிப்பூர் டைரின்ற ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு அந்த பொண்ணு வந்து புக் ஆயிருக்கு. இந்த மாதிரி சிறப்புகள்லாம் நடந்திருக்குது. இன்னும் வேற என்ன உங்களுக்கு தெரிஞ்ச சிறப்புகள் அங்க நடக்குது?
எனக்கு தெரிஞ்சு இந்த சிறப்புகள்லாம் நடந்ததுக்கு காரணமே அவங்க அந்த அந்த பொண்ணு அந்த நீர்ல குளிக்காம வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் அந்த சிறப்புலாம் நடந்ததுன்னு நினைக்கிறேன். இல்ல அந்த பொண்ணு என்ன நாரி தானே போயிருக்கும் குளிச்சிருந்தா.
ஆஹ் அதுல குளிச்சிருந்தா அப்புறம் எப்படி அது அழகியா இருக்க முடியும்?
ஆஹ் ஆமா.
அது வந்து அந்த பொண்ணு வேற ஊர்ல இருந்து வந்து மணி விற்க வந்த பொண்ணு தானே, அதனால அந்த பொண்ணு குளிச்சிருக்காது.
அதான் அதான். ஆஹா.
அது விற்பனையாளரா சேல்ஸ்மேனா வந்த பொண்ணு தான். ஆஹ் அங்க இன்னும் பல சிறப்புகள் இருக்கு. இப்ப நம்ம தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டாக்க, தமிழ்நாட்டோட சிறப்பா நம்ம சொன்னோமாக்க, இங்க வந்து கல்வியில் வந்து சிறந்த மாநிலம்.
ஓ.
கல்வியில வந்து இரண்டாவது இடத்துல இருக்கு தமிழ்நாடு. முதல் இடத்துல கேரளா இருக்கு. இப்படி கல்வியில உயர்கல்வியிலையும் ஆரம்ப கல்வியிலையும் கல்வியிலையும் சிறந்த மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. அங்க கும்பமேளாவை எடுத்துக்கிட்டோம்னா என்ன சிறப்புனா, உத்தரப்பிரதேசத்துல வந்து சிறப்புன்னா கும்பமேளா தான் சிறப்பு.
ம்.
அங்க வந்து அங்க சாமியாருங்க, நிர்வாண சாமியாருங்களுக்குன்னு நேரா நீங்க இணையதளத்துல பாத்துருப்பீங்களா, அவங்க உங்களுக்குன்னு ஒரு ரூம் மாதிரி அலாட் பண்ணியிருப்பாங்க சாமியாருங்களுக்குன்னு.
அதான் அதான்.
அவங்க வந்து நிர்வாணமா இருப்பாங்க. அந்த நிர்வாணத்துல கூட அந்த உறுப்புல வந்துட்டு ஏதோ ஒரு பானை மாதிரி கட்டிக்கிட்டு ஆட்டிட்டு இருக்காங்க.
நான் ரீல்ஸ்ல கூட பார்த்தேன், கோயில் மணி ஓசை தண்ணி கேட்டதன்னு சொல்லிட்டு அந்த ரீலை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் போய் மணி தட்டிட்டு விட்டுக்கிறாங்க.
ஆமா ஆமா,
என்ன நம்ம ஊர்ல வ- நம்ம ஊர் கோயில்ல எல்லாம் மே- எல்லாம் எக்கி மேல மணி தட்டுவாங்க, வடநாட்டுல எல்லாம் கீழே மணி தட்டுறாங்க. அதுதான் அந்த ஊர் சிறப்பு.
அதுதான் அந்த ஊர் சிறப்பு. அந்த சிறப்புலயே என்ன ஒரு அரசியல்வாதிங்களுக்கு என்ன ஒரு பலன்னாக்க, இந்த மக்களை படிக்காதவே வச்சிட்டு இருக்கிற வரைக்கும், கல்வி அறிவு கொடுக்காமலே வச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து அரசியலுக்கு வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க சொல்றதெல்லாம் அப்படியே கேட்கணும், ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம அப்படியே இருக்கணும்னா கல்வி அறிவு கொடுக்காம இருக்கணும். அப்ப அதனாலதான் அந்த பொண்ணு அந்த வீடியோ நான் காட்டுறேன் பாருங்க. அந்த வீடியோல வந்துட்டு அந்த பொண்ணு படிச்ச பொண்ணா இருக்குது, மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்குது. ஆனா அந்த அந்த சாமியாரோட மணியை போய் அடிச்சுட்டு வருது, அடிச்சுட்டு போட்டோக்கு போஸ் கொடுக்குது.
போட்டோ போஸ் வேற கொடுக்குது.
இப்படி ஒரு அலங்கோலம்லாம் எங்க நடக்குன்னா அது உத்தரப்பிரதேசத்துல தான். இது இன்னும் நாலு மாநிலங்க மாவட்ட மாநிலங்கள்ல நடக்குது. அலகாபாத்து, ஹரித்வார், உஜ்ஜை, நாசிக், உஜ்ஜயினி போன்ற நாலு மா மாநிலங்கள்ல நடக்குது.
ம்.
இந்த கும்பமேளாவை வந்து அரசியலுக்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க.
ஓஹோ, அது எப்படி அரசியலுக்காக? இதுக்கும் அரசியலுக்கு சம்பந்தம்?
அரசியலுக்காக எப்படின்னாக்கா, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த முதல் சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஆமா ஐம்பத்தி ஏழுல நடக்குது.
எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல
அங்க நடக்கிறதுக்கு, அந்த போராட்டம் நடக்கிறதுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சு அஞ்சுல போய் அந்த கும்பமேளாவுல போய் திட்டமிடுறாங்க. அங்கதான் போய், ஏன்னாக்கா ஏன் அந்த கும்பமேளாவை பயன்படுத்திக்கிறாங்கனாக்கா, அங்க இருக்கிற மக்களை வந்துட்டு ஒரு நேரத்துல இத்தனை லட்சம் மக்களை திரட்டுவது சிரமம். அதனால இந்த கும்பமேளாவை பயன்படுத்தி அப்ப அது ஒன்னும் கும்பமேளா நடந்த மாதிரி இருக்கும், இவங்க அரசியல் திட்டமிடுதலுக்கான திட்டமிடுதலை வகுத்ததாகவும் இருக்கும், கூட்டத்தை கூட்டின மாதிரியும் இருக்குன்ட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சுல திட்டமிட்டு திட்டமிட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல சுதந்திர போர் நடத்துறாங்க.
கூட்டத்தை கூட்டின மாதிரி இருக்கும். ஓஹோ. ஓஹோ.
அப்பையில இருந்தே வந்து இது வந்துட்டு முதன் முதல்ல ப சுதந்திர இந்தியாவுல பிரதமராக நேரு இருந்தாரு. அவரும் கும்பமேளா நடக்கும் போதெல்லாம் அங்க போயிருவாரு. அது மட்டும் இல்ல, மாநில முதல்வர்கள்லாம் போவாங்க, முக்கிய விஐபிகள், அமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏஸ்லாம் அங்க போறாங்க. இன்னைக்கு இன்று வரை modi காலம் வரை இது வந்து அரசியல் திட்டமிடுவதற்கும் அதை அரசியலுக்கு பயன்படுத்துவதற்கும் அதுல முழுக்க முழுக்க வந்துட்டு மோ பிரதமராக இருந்த நேருல இந்த மாதிரி பயன்படுத்துறதுல அதுல பிஜேபியோட modi வந்து முழுக்க முழுக்க அவங்க பிஜேபியோட வளர்ச்சிக்காக மட்டும் இந்த கும்ப கும்பமேளாவை பயன்படுத்திட்டு இருக்காங்க என்று அந்த மாதிரி ஒரு வரலாறு இருக்கு. வேற என்னதான் இந்த கும்பமேளாவோட சிறப்பு?
வேற என்ன சிறப்பு?
வேற சிறப்பு கும்பமேளான்னாக்கா வந்து லட்சக்கணக்கானோரை ஒண்ணு சேர்த்து குளிக்க வைக்கிறது தான், அதான் கும்பமேளா.
இதுதான்.
தமிழ்நாட்டுல கூட ஒரு முறை கும்பமேளா நடைபெற்றது.
அப்படியா?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அதிமுக ஆட்சி காலம்.
ஆ.
அப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து முதல்வராக இருந்தாங்க.
ஓஹோ!
அப்போ ஒரு கும்பமேளா நடந்தது. அதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னாக்க, அங்க இங்கே வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து இந்த கும்பமேளாவுல குளிக்கிறதுக்காக வருவாங்க. அப்ப அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் குளி கும்பமேளாவுல குளி குளிக்கணுன்ற எண்ணம் வந்துருச்சு. எல்லாரும் குளிக்கணும், ஆன்மீகவாதிகள்ல வந்து குளிக்கணும்னு விரும்புறது சகஜம் தானே. அது ஒன்றும் தப்பு இல்லை, குளிக்கணும்னு நினைச்சது தப்பு இல்லை, அங்க வந்து தலை முழுகணும்னு நினைச்சது தப்பு இல்லை. இவங்க ஜ அம்மையார் ஜெயலலிதாவும் சசிகலாவும் வந்து குளிக்கணும்னு வராங்க. இவங்க குளிக்கிறதுக்காக வந்துட்டு அங்க அவங்களுக்கு பாத்ரூம்லாம் ஸ்பெஷலா கட்டி வச்சாங்க சிறப்பா. அப்ப என்ன பண்ணிட்டாங்க இந்த அம்மா, நான் பாத்ரூம்லாம் குளிக்க மாட்டேன், நானும் போய் குளத்துல தான் முங்கி எழுந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குளத்துல போய் முங்கி எழுந்திரிக்கிறதுக்கு அங்க போயிட்டாங்க. இந்த அம்மாவை பார்க்க வர்றதுக்கு ஆயிரக்கணக்கானோர் முண்டி அடிச்சுக்கிட்டு, அப்ப வந்துட்டு இந்த அம்மா குளிச்சு முங்கி எழுந்திரிச்சதுக்கு ஏறக்குறைய இரநூறு பேருக்கு மேல அந்த கும்பமேளாவிலேயே இறந்துட்டாங்க.
அதுவுமா?
ஆமா, அப்ப கும்பமேளாவுன்னாவே காவு வாங்கும் கும்பமேளாவாகி போயிடுச்சு.
ம்.
இந்த கும்பமேளாவிலையும் நாற்பது பேர் இறந்துட்டாங்க, நூத்துக்கணக்கான பேர் காயம்பட்டு இருக்காங்க. இது வந்து ஜெயலலிதாவோட அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில ஒரு மைல்கல்லா மறக்க முடியாத ஒரு நிகழ்வா அமைஞ்சிருச்சு. அவங்களுக்கு அது ஒரு கரும்புள்ளியாவும் இன்னைக்கு வரைக்கும் அந்த கும்பமேளாவுல அத்தனை பேர் இறந்ததுக்கு காரணம் அவங்க போய் அந்த சிறப்பு பாத்ரூம்ல குளிச்சிருந்தாங்களாக்க யாருக்கு எந்த ஆபத்தும் உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்காது. அவங்க அந்த குளத்துல குளிக்கிறேன்னு வந்ததுனால அன்னைக்கு வந்து அத்தனை உயிர்கள் போனதுக்கு அது அவங்க குளிச்சது ஒரு காரணம் ஆயிடுச்சு.
குளிக்க வைக்கிறதுக்கு கும்பலா சேர்ந்து ஒரு இடத்துல போய் குளிக்கிறாங்க.
இதுதான். ஆமா
குளிக்கிற இடத்துல அடிபட்டு வராங்க. இதுதான் காரணம்.
ஆமா, உயிர் இழக்குது.
ஓஹோ!
ஏ
கும்பலா போய் உயிர குடுக்கறதுக்கு கொ- கொ- குளிக்கிறன்ற பேர்ல போறாங்க. இதுதான் காரணம்.
ஆமா, இதுதான் இத்தனை பேர் லட்ச லட்சக்கணக்கானவங்கள ஒரே இடத்துல குளிக்க வச்சிருக்கிறேன்னு சொல்றது இந்த பிஜேபி அரசாங்கத்துக்கு ஒரு மரியாதை, சாதனை, ஒரு கௌரவம்.
ம். சாதனை. ஓஹோ!
இதுதான் பிஜேபி அரசாங்கத்தோட வேலை. படிக்க கல்வி லட்சக்கணக்கானவங்களை படிக்க வச்சேன்னுலாம் அவங்க என்னைக்குமே சொல்றது இல்லை. நாங்க இந்த மாதிரி கல்வியை பல்கலைக்கழகங்களை உருவாக்கணும், பள்ளிக்கூடங்களை கட்டணும், அந்த அது உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ராமர் கோயில் கட்டும்போது கூட அந்த பையன், ஒரு சின்ன பையன் பேசியிருந்தான். ஆமா, இந்த கோயில்ல கட்டினாக்க நாங்க கோயில் வாசல்ல நின்று பிச்சைத்தான் எடுக்கணும், பள்ளிக்கூடம் கட்டினாவாவது நாங்க போய் படிக்க போவோம், இதனால எங்களுக்கு என்ன பலன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பன்னெண்டு வயசு பையன் பேசணும்.
ம்.
ஏறக்குறைய தமிழ்நாட்டுல பேசுற உரிமை குரல் அங்க வந்து இப்பதான் ஒலிக்க ஆரம்பிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த அளவுக்கு பேசணும். இது வந்து தொடர்ந்து பிஜேபி அரசாங்கம் வந்து இந்த மக்களை எப்போதுமே மூட நம்பிக்கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி இது இதுக்கு முன்னாடி போலே பாய்னு ஒருத்தர் இருக்காரு, போலே பாபா உத்தரப்பிரதேசத்துல.
ஓஹோ! ஆ.
அந்த போலே பாபாவோட காலடி மண்ணை எடுக்கிறதுக்கு போனவங்க ஏறக்குறைய நூத்துக்கணக்கான பேரு காலடி மண்ணை எடுத்து நெத்தியில வச்சுக்கிறதுக்காக போனாங்க. நூத்துக்கணக்கான பேரு இறந்துட்டாங்க. இது உத்தரப்பிரதேசத்துல தான் நடந்தது.
பேசாம நம்ம அங்க போயிட்டு சும்மா ஏதோ மண் எடுத்து இது போலி பாபா காலடி மண்ணுன்னு சொல்லிட்டு வித்துருந்தோம்னா கூட நம்மளாச்சும் பொழச்சிருக்கலாம் போல.
ஆமா, ஆயிரக்கணக்குல போவோம். அங்க மாட்டு மூத்திரத்தை வித்து வித்து குடிக்கிறவங்களாச்சே, அதுக்கு வந்து லிட்டருக்கு இவ்வளவுன்னு விலை போட்டு விக்கிறாங்க.
அதானே. ம்.
சாணியை கரைச்சி அது வந்து சர்பத்துன்ட்டு வீடியோ எல்லாம் பார்த்தோம்ல, சர்பத்துன்ட்டு அங்க இருக்கிறவங்க குடிச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அது அவங்களுக்கு இருக்கிறது மூளையா சாணி மண்டையில இருக்குதான்னு தெரியல அங்க இருக்கிற மக்களுக்கு.
ம்.
அப்படிதான் அங்க இருக்கிறவங்களோட நிலையா இருக்கு. இந்த மாதிரி இப்போ அந்த போலே பா பாபா வந்துட்டு இத்தனை பேர்த்த கொன்னவங்க இது வரைக்கும் அந்த சாமியாரை வந்து கைது செய்யப்படவே இல்லை. அந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கான அரசாங்கமா இல்லை. இந்த மாதிரி போலி சாமியார்களுக்கு இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கு. அவங்கள தான் பாதுகாப்பு, விஐபிகளுக்கு, உயர் சாதியினருக்கு, இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் அந்த அரசாங்கம் வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கு.
விஐபிகளுக்கு, பணக்காரங்களுக்கு.
வேற என்ன நீங்க இந்த கும்பமேளாவுல பாத்தீங்க சிறப்புகள்?
இப்பதான் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிறேன் நானே.
ஆஹ்
ஒவ்வொரு சிறப்பும். இங்கிருந்து என்ன போய் க க வாங்கிட்டு வந்தாங்கன்னா, இங்கிருந்து ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு ஊர்ல இருந்து எல்லாம் திரண்டு போய் குரூப்பா போய் என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னா, மூத்திரத்துல குளிச்சுக்கிட்டும் மக்களை சாவடிச்சுட்டு தான் அவங்க வந்து வாங்கிட்டு வந்த வரமா தெரியுது எனக்கு இதுல இருந்து.
ஏறக்குறைய இறந்தது நாற்பது பேரு, அதுல அடிபட்டது ஆமா அறுபதுக்கு மேற்பட்டோர்.
அதுல அடிப்பட்டவங்க அறுபது பேர் காயத்தினால பாதி பாதிப்புல இருக்கிறாங்க இன்னும்.
இன்னும் முழுசா எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு இன்னும் முழுசா அந்த தரவுகள் வரல. ஏன்னா பத்து கோடி பேர் ஒண்ணு சேர்த்த ரெண்டு இடத்துல இதுல வந்து மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்காம விஐபிங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்தாங்க. அந்த மாதிரி அரசாங்கம் தான் அங்க நடந்துட்டு இருக்குது. இப்ப இதையெல்லாம் எந்த ஊடகங்களும் பெருசு பண்ணாது. இவ்வளவு இத்தனை பேர் ஒரே நாள்ல இத்தனை பேர் இறந்துருக்குறாங்க, இவ்வளவு பேர் அடிபட்டு இருக்காங்க கூட்ட நெரிசல்ல சிக்கி, இதையெல்லாம் எந்த ஊடகங்களும் பெருசுப்படுத்தாது.
ஒரு செய்தி பார்த்தேன், குளிச்சிட்டு வந்தா தண்ணி அந்த இடத்துல கம்மியாகும் தான் பேரு. எப்படி அந்த இடத்துல கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ஒரு லிட்டர் தண்ணி அதிகமாகுதுன்ட்டு ஒரு ஸ்டாட் சொல்லுது, அது எப்படி?
அதுதாங்கிறது போறவங்களாம் அங்க போய் குளிக்க போறேன்ட்டு அங்க ஒண்ணு கூப்பிட்டு வந்துடுறாங்களே, சிறுநீர் கழிச்சிட்டு வந்துடுறாங்களே, அப்ப தண்ணிய உயரத்தானே செய்யும்.
ம். ம்.
அதுதான் ஸ்ட்ராட்டஜி.
இதுதான் கும்பமேளாவோட சிறப்பு. இதனால என்ன நன்மைன்னு பார்த்தா, அந்த மோனலிசா ஒரு நா ஒரே நாளையில ட்ரெண்ட் ஆனது, அதுதான் நன்மை. அந்த அம்மா நடிகை வந்து மோனலிசா, அந்த ஷாமா மம்தா நடிகையை வந்து முழு துறவியானதுனால என்ன நன்மைன்னா, அதுல எனக்கு ஒரு பெருசா நம்பிக்கை ஒன்றும் இல்லை. அவங்களாம் ந நன்மைன்னு அதை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மோனலிசான்ற பொண்ணு நடிகையானது வரவேற்க தகுந்தது. ஏதாவது ஒரு பாசி ஊசி மணி வைக்கிற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு பொண்ணு ஒரே நாளையில வாய்ப்பு கிடைச்சி நடிகை ஆயிருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து இன்னும் மேலும் பல சாதனைகள் படைக்க கூட வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு அடித்தட்டு சமூகத்துல இருந்து வந்த ஒரு பொண்ணு நடிகையானது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. அந்த அந்த ஒரு நன்மை தான் இந்த கும்பமேளாவில் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். வேற எதுவும் கும்பமேளாவால பயன் இல்லை.
வேற எதுவும் இல்லை.
பயன்றதை விட ஆபத்துகள் தான் அதிகமா இருக்குது. மக்கள் உயிரிழப்புகள் தான் அதிகமா இருக்குது. மக்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருக்காங்க. மக்கள் தான் இதை வந்து சிந்திக்கணும். இதெல்லாம் தேவையா? நமக்கு படிப்பு முக்கியமா, கல்வி முக்கியமா, அல்லது இது போன்ற கும்பமேளாக்களால பல ஆயிரக்கண அது என்ன மோனி அமாவாசை, மோனி அமாவாசை சிறப்பு அமாவாசை என்பதனாலே இத்தனை கோடி பேர் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. எனக்கு ஒண்ணும் இந்த அமாவாசைனால என்ன நன்மை நடக்கும்ன்ட்டு அதுல எனக்கு ஒரு நம்பிக்கையும் இல்லை. ஏறக்குறைய மூட பழக்க வழக்கத்தையும் மக்களை வந்து மீண்டும் மீண்டும் இந்த மூட பழக்க வழக்கத்தை சொல்லி அடிமையாக்குறதுக்குன்னு தான் இந்த அமாவாசையும் கும்பமேளாவும் உதவுது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதே தான் நானும் நினைக்கிறேன்.
ம்
பெருசா எனக்கும் இந்த அமாவாசையில என்ன ஒரு ஸ்பெஷலும் இல்லை. என்ன அதே நைட்டு அதே பகல் சேம் அதே தான். என்ன காக்கா குருவிங்க இதனால கொஞ்சம் சாப்பிடுங்க, அவ்வளவுதான்.
ம் ம்
அது அதுதான் சிறப்பு, வேற ஒன்றும் இல்லை. இதுல என்ன சிறப்புன்னு சொல்லிட்டு இதுல போயிட்டு எல்லாத்தையும் போய் பலி கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு எனக்கும் தெரியல.
ஆனா இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். மக்கள் வந்துட்டு அறிவியல் ரீதியாக சட்டப்படி சிந்திச்சு விஞ்ஞானப்படி சிந்திச்சு அறிவார்ந்த மக்களாக உருவாக்குறது தான் இந்த சமூகத்துக்கும் அவங்களுக்கு நல்லது. சமூகத்துக்கு நல்லதுன்றதை விட மக்களுக்கு நல்லது. தங்களுடைய உயிரையும் உடைமையும் காப்பாத்திக்கிறதுக்கு வசதியா இருக்கும், நல்லதா இருக்கும். அது மக்கள் தான் சிந்திக்கணும். இதை வந்து ஒரு அறிவு இயக்கமாக அரசாங்கம் வந்து முன்னெடுத்தா நல்லா இருக்கும்.
ம்.
இந்த மூட பழக்க வழக்கத்துல இருந்து எப்படி மக்களை வெளியேற்றணும்னு இது வடநாடுகள்ல அதிகமா இருக்கு இந்த மூட பழக்க வழக்கம். அந்த அரசாங்கம் முடிவு எடுத்து இந்த மூட பழக்க வழக்கத்துல இருந்து மக்களை வெளியேற்றுறதுக்கு ஏதாவது திட்டங்கள் வகுக்கணும்.
ம்.
நல்லது ஒரு அம் அமர்வுல கூடி நம்ம வந்து ஒரு மெகா கும்பமேளாவில் நடந்த நன்மை தீமைகள் பத்தி கலந்த உரையாடினோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.